natrinai padal. குறிஞ்சிமலைக் காதலி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைவி ஆறுபார்த்து உற்ற அச்சத்தால் சொல்லியது. பாடியவர் தெரியாது. பாடப்பட்டவர் தலைவன். பூம் பொறி உழுவை பேழ் வாய் ஏற்ற தேம் கமழ் சிலம்பின் களிற்றொடு பொறினே துறுகல் மீமிசை உறுகண் அஞ்சாக் குறக்குறுமாக்கள் புகழ்ச்சியின் எறிந்து தொண்ட சிறு பறை பாணி அயலது பைங் தாள் செந்தினைப் படு கிளி ஒப்பும் ஆர் கலி வெற்பன் மார்பு நயந்து உறையும் யானே அன்றியும் உளர்கொல் பாணாள் பாம்புடை விடர ஓங்கு மலை மிளிரு உருமு சிவந்து எரியும் பொழுதொடு பெரு நீர் போக்கு அற விலங்கே சாரல் நோக்கு அருஞ் சிறு நெறி நினையுமோரு. அழகிய வரியையும் அகன்ற வாயையுமுடைய புலியேற்ற இடமகன்ற மலையின் கண்ணே களிற்றியானையோடு போர் செய்கையில் அவற்றாலுண்டாகும் துன்பத்துக் கஞ்சாத குறவரின் இளமைந்தர்கள் ஆண்டுள்ள பெரும் பாறையினுச்சியிலே மனச்செருக்கோடு ஏறித் தமது கையிலுள்ள சிறிய தொண்டகப் பறையை ஒலிப்பிக்கும் ஓசையானது பக்கத்திலுள்ள பசி அடித்தண்டினையுடைய செவ்விய தினைக் கதிர்களைக் கொய்ய வந்திறங்குகின்ற கிளிகளை அச்சுறுத்தி யோட்டா நிற்கும் நிரம்பிய ஒலியையுடைய மலைநாடனது மார்பை விரும்பித் தனித்துறைகின்ற யான் ஒருத்தியே யல்லாமல் இரவு நடுயாமத்திலே பாம்பு உறையும் பிளப்புகளையுடைய உயர்ந்த கொடுமுடிகள் புரண்டு விழும்படியாகச் சினந்து இடிமுழங்கி மோதுகின்ற இருட்பொழுதையும் நடந்து செல்லக் கூடாதவாறு பெரு வெள்ளங் குறுக்கிட்டு ஓடுகின்ற சாரலின் கண்ணே நோக்குதற்கரிய சிறிய நெறியையும் கருதுகின்றவர் பிறர் யாவரேனும் உளரோ? உளராயின் நம் காதலரை இரவு குறிமறுத்து வரைவிடைப் படுத்தா நிற்பர். natrinai padal தலைவனின் மலையின் வளத்தையும் தலைவியின் ஏக்கத்தையும் விவரிக்கிறது. புலியும் யானையும் போரிடும் மலையில் குறவர்களின் பறை ஒலி கிளிகளை விரட்டுகிறது. இரவில் பாம்புகள் நடமாடும் கொடிய மலைப்பாதையை நினைத்து தலைவி கலங்குகிறாள். தலைவனின் மார்பை விரும்பும் அவள், இந்த ஆபத்தான வழியை யார் கடந்து வருவார்கள் என ஏங்குகிறாள். ஒருவேளை யாராவது வந்தால், அவர்கள் தலைவனை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்துவார்களோ என்று கவலை கொள்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.